பிரித்தானியாவின் லண்டன் நகரில் கணவன் வசித்து வரும் நிலையில் முல்லைத்தீவில் இளம் மனைவி மர்மமான நிலையில் உயிரிழந்துள்ளார். ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட நகர பகுதியில் கிணற்றிலிருந்து இளம் குடும்ப பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. முப்பது வயதான ஒரு பிள்ளையின் தாயை நேற்று முதல் காணவில்லை என்று உறவினர்கள் மற்றும் அயலவர்கள் இணைந்து தேடி வந்தனர். பல இடங்களில் தேடியும் அவர் கிடைக்காத நிலையில் இன்று கிணற்றுக்குள் சடலமாக காணப்பட்டுள்ளார். இது குறித்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் போராளியான அவரின் கணவன் ஐரோப்பா சென்றுள்ளார். பிரான்சில் சில காலம் தங்கியிருந்த நிலையில் தற்போது லண்டனில் வசித்து வருகிறார். இந்நிலையில் உயிரிழந்த பெண்ணும் அவரின் ஐந்து வயது மகளும் கணவனின் தாயாருடன் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் உடலம் பரிசோதனைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக குடும்பத்துக்குள் பல்வேறு முரண்பாடுகள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.